Naam tamilar கட்சியிலிருந்து திருமிகு kaliyammal அவர்கள்.
மாட்டிவர்களுக்கு எவ்வளவு வக்கனையா கூப்பிடுறான் பாரு.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
இப்ப என்ன சிக்கல் இங்க அப்படின்னா, இவங்க இவங்களோட இருந்தாங்க, என்ன சிக்கல்னு தெரியல, பிரிஞ்சுட்டாங்க. திரும்ப அவங்க இவங்களோட இருந்தாங்க, என்ன சிக்கல்னு தெரியல, பிரிஞ்சுட்டாங்க. அவங்களும் இவங்களோட இருந்தாங்க, என்ன சிக்கல்னு தெரியல, பிரிஞ்சுட்டாங்க. இப்ப அவங்க அவங்களோட இருக்கிறாங்க, என்ன சிக்கல் வரப்போகுதுன்னு தெரியல.
நல்லா பேசினாங்கல்ல.
இப்ப அவங்க அவங்களோட இருக்கிறாங்க, என்ன சிக்கல் வரப்போகுதுன்னு தெரியல.
நீங்களும் ஒரு காலத்துல எங்க கூட இருந்தீங்க, அதையும் சொல்லுங்க.
இந்த மூணு
ரெண்டாயிரத்தி ஆறுல எங்க கூட இருந்தீங்க.
என்னதான் பேசி இருந்தாலும் பழகி இருந்தாலும் அந்தந்த காரியங்கள் வரும்போது அவங்களுக்கு கூச்சமும் வெக்கமும் வரத்தாங்க செய்யும். அதுதாங்க தமிழர் பண்பாடுங்கிறது.
நிமிடம் நான் பேசி முடிச்சுக்கிறேன், அப்புறம் உங்க கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்றேன். உங்களுக்கு தான் நான் நிறைய கேள்வி இருக்கு வச்சேன்.
அப்படி வாங்க வலிக்கு. அப்ப என் மேல பயம் இருக்குல்ல?
ஐயா, திராவிட மாடலின் முதலமைச்சர் வெறும் ஏழாயிரத்தி அறுநூத்தி பன்னிரெண்டு கோடி ரூபாயை தான் முதலீடாக ஈர்த்து கொண்டு வந்திருக்கிறார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சார் வரே இவரு தெரியல, இவரு தெரியல, இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
உங்கள் எளிய தமிழ் பிள்ளை வாங்கியிருக்கும் டாடா ஹேரியர் கார். இந்த காரை வாங்குவதற்காக மீன் மற்றும் கருவாடு கடினப்பட்டு விற்று வாங்கிய கார். இதில் ஊழல் இல்லை, ஊழல் இல்லை.
அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார்னு இதான்
வந்து
பிஒய் பாண்டிச்சேரியில் கார் ரெஜிஸ்டர் பண்ணி தமிழ்நாட்டில் ஓட்டுறேன். வெறும் மூணு லட்ச ரூபா மிச்சப்படுத்துறதுக்காக நீ போய் ஃபேக் அட்ரஸ் கொடுத்து பாண்டிச்சேரியில் ரெஜிஸ்டர் பண்ணி ஜீரோ செவன் ஒன் நைன்.
ஏயா என்ன நடக்குது? எந்த ஊரியா நீங்கெல்லாம்?
ஒன்ஸ் கேம் ஆடுறீங்க,
இந்த வாரம் பொய் பேசி மாட்டிக்கொண்டுள்ள kaliyammal அப்படிங்கிற பிழைப்புவாதியை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
முடிச்சிடலாம்.
என்னமோ தெரியல, ஒவ்வொரு கட்சியிலையும் ஒருத்தரை கூப்பிட்டுட்டு நீங்க அந்த ஒரு கட்சிக்கு மட்டும் ரெண்டு பேரை கூப்பிட்டு வந்திருக்கீங்க, அது ஏன்னு தெரியல.
இல்ல kaliyammal, அதுல இப்ப நீங்க கூட நான் யாரையும் அதிகமா விமர்சிக்க மாட்டேன், திமுக மட்டும்தான் விமர்சிப்பேன்றதுனால ஒவ்வொரு கட்சிக்கும் இலக்கு வேற இருக்கு.
காலம் வராதப்பா. சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
அதனாலதான்
தமிழர்களுக்கான நிலத்தில் தமிழருடைய ஆட்சி அதிகாரத்தை நிறுவ செய்வதுதான் ஆயிரம் ஆண்டு கால தமிழ்நாட்டினுடைய தமிழனுடைய வரலாற்று பாரம்பரியம் என்பதை நிலைநாட்டுவதற்காக தனித்த தமிழினமாக நாங்கள் நின்று கொண்டிருக்கோம்.
அதாவது விகரசா பிரச்சாரம் பண்ணி ஓட்டை பிரிக்கிறதும் they can do. இல்ல ஓட்டை பிரிச்சா நமக்கு அது சாதகமா இல்லாம போயிடும் அப்படின்னா சம்டைம் போட்டுட்டு டேய் நீ பெருசா பிரச்சாரம்லாம் பண்ணாத, ஒரு சும்மா ஒரு டெய்லி ஒரு பத்து தெருவு சுத்தி வந்து வீட்டுல போயிரு, அண்ணனே கூப்பிட்டு சொல்லுவாரு.
டூ தௌசண்ட் போர்டீன்ல நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிச்சு அப்பவே வந்து இந்த நாம் தமிழர் கட்சியை வச்சு சீமான் அடமானம் வச்சு பணம் வாங்குறாரு. பேரம் பேசிய அந்த புரோக்கரே இப்ப வந்து வாய் திறந்து சொல்லியிருக்காரு.
சீமானே இதை சொல்லுவார் போன் பண்ணி.
அவர் தான் தலைமை புரோக்கரு.
ராஜவேல் நாகராஜன் பெண் வேட்பாளர்கள் எல்லாமே டம்மிக்காக தான் வச்சிருக்கிறாங்கன்ற.
ராஜவேல் நாகராஜன் ஏன் இதை உறுதியா சொல்றாருன்னா, கடந்த தேர்தல்ல தமிழ்நாடு முழுக்க செஞ்சு இந்த பணங்கள் வசூல் பண்ற வேலையில வந்து இருந்தது ராஜவேல் நாகராஜனோட டீம் தான்.
சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம், அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இல்ல உங்க உங்க லட்சியத்துல மாற்று கருத்து இல்ல. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் உங்களுக்கு எப்படி சாதகமா இருக்கும்ன்றதுதான் கேள்வி.
சேதுராமன் எம் ஏ பிலாசபி. நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க. M A M A philosophy philosophy
சொல்றா
சொல்றா சொல்றா. ஏய் என்னடா விளையாட்டு காமிச்சிட்டு இருக்க, அடிச்சா சிலுவா கிழிஞ்சு சொல்றேன்.
போனாங்க. அத சொன்ன
தமிழனுக்கு சாதகமா இருக்குங்க, அது தமிழ்நாட்டுக்கு சாதகமா இருக்குங்க, அது நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமா இருக்கும்.
யாரா இந்த சீரியல் பார்ட்டி உள்ள விட்டது?
தமிழனுக்கு சாதகமா இருக்குங்க, அது தமிழ்நாட்டுக்கு சாதகமா இருக்குங்க, அது நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமா இருக்கும்.
அதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அதெல்லாம் எனக்கு வாசிக்க தெரியாது.
இப்ப நான் வாசிக்கிறேன் பாருடா.
எந்த மாதிரி
பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறோம். எங்க மரியாதைக்குரிய அண்ணன் சபாபதி அவர்கள் சொன்னார். சபாபதி அவர்களுடைய மனைவி ஆயிரம் ரூபாய் வாங்கி ஒரு மாதத்தை ஓட்டி விடுவாரா?
இவ உண்மையாவே பிசுறதான் போல இருக்க. நான் நல்லா வசதியா இருக்கிறேன், எனக்கு எதுக்கு ஆயிரம் ரூபாய்? அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை ஏழை எளிய மக்கள் பயன்பெறதுக்காக ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கறாங்க அப்படிங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லையே. இது உண்மையாவே பிசுறதான் போல இருக்க.
சபாபதி அவர்களுடைய மனைவி ஆயிரம் ரூபாய் வாங்கி ஒரு மாதத்தை ஓட்டி விடுவாரா?
ஆயிரம் ரூபாய். இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் தெரியும் நினைக்கிறேன், வேற எது ஒன்றும் தெரியாது போல.
சீமானோடு தொடர்ச்சியாக பயணிக்கக்கூடியவங்க முதல்ல கத்துக்கிறது பொய் பேசுறதெல்லாம் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபோர்ஜரி பண்றது, பணத்தை ஆட்டைய போடுறது, லைஃப்ல செட்டில் ஆகிறது, இதெல்லாம் அதுக்கு பின்னாடி. அடிப்படை அரிச்சுவடி என்பது பொய் பேசுவதுதான்.
ஒரு ஆயிரம் பேர் நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது என்பது பெரிய தொகை இல்லை. கட்சியில் ஒரு ஆயிரம் பேர் மாசம் மாசம் வங்கியில போட்டுறேன்னா ஒரு தொகை, பெரிய தொகை இல்லை. ஒவ்வொன்றுக்கும் நம்ம அப்படி கெஞ்ச வேண்டியது. பொதுக்குழுவா, அடுத்து என்ன, அதுக்கு ஒரு பொங்கல் விழாவா, அது இப்படி ஒவ்வொன்றுக்கும் நான் ரொம்ப கஷ்டமாயிருக்கு, திணற வேண்டியது.
சீமானவர்கள் இதே சென்னையில சொன்னாங்க, ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டம் சொல்லி கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆச்சு. ஆயிரம் பேர் ஆயிரம் திட்டம் எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்க தெரியுமா? இது வரைக்கும் இருநூத்தி ஒன்பது பேர். எட்டு வருஷத்துல ஒரு ஆயிரம் பேர் கூட நாம் தமிழர் கட்சிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதா? முடியும். ஆனா செய்யல. முதல்ல இந்த இந்த மாதத்துல இந்த ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டத்துல ஆயிரம் பேரும் நிரம்புவது மட்டும்தான் நம்முடைய முதல் வெற்றியாக.
வெக்கம் கட்டுவீங்களா?
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கித்தான் நான் என் வாழ்வியலை மேம்படுத்திக் கொள்ள முடியும் என்றால் இவர்கள் கொடுக்கக்கூடிய கிச்சடியும் உப்புமாவும் நாங்கள் காலையில் போடுகிறோம் என்று பேசுகிறாங்க.
இது வாயால காவாயடா?
கிச்சடியும் உப்புமாவும் நாங்கள் காலையில் போடுகிறோம் என்று பேசுகிறாங்க.
சோறு தானே திங்கிற? வேணாம், அசிங்கம் கேட்டுருவேன் பாத்துக்க.
இன்னொரு பக்கம் மாணவருக்கு ஆயிரம். ஏன் கல்வி கட்டணத்தை நீங்க குறைக்கவே இல்லை? தனியார் கல்லூரிகள் பள்ளிகளுக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரத்தை ஜெயில் கட்டுறதுக்கு இருக்கிற காசை பள்ளிக்கூடத்தை சீரமைக்கிறதுக்கு உங்கள்கிட்ட இல்ல. அப்ப குற்றவாளிகள் பெருகிட்டாங்க, மாணவர்கள் குறைந்து கொண்டே வர்றாங்க. இதான் யதார்த்தம்.
இந்தியாவிலேயே ஒரு ஆணையின் மூலம் பழுதடைந்திருக்கிற அரசு பள்ளி கட்டிடங்கள் அனைத்தும் இடித்து விட்டு புதிய கட்டிடங்கள் கட்டப்படும். அதற்கு இத்தனாயிரம் கோடின்னு ஒதுக்குன ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். தமிழ்நாடு வந்து தனி நாடு இல்லை. தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒன்று.
பொய் சொல்லாதீங்க, தமிழ்நாடுனாலே ஒரு நாடுதான். வேணும்னா தமிழ்நாடுன்னு சொல்லி பாருங்க, தமிழ்நாட்டிலேயே நாடு இருக்குது, அப்ப அது நாடு தானே. எங்க அண்ணன் எங்களுக்கு சரியா தானே சொல்லி வளர்த்துருக்காரு மேன்.
கூட்டி கொடுக்குறோம் கூட மன்னிச்சிடலாம், ஆனா காட்டி கொடுக்கணும் மன்னிக்க கூடாதுல.
துரோகிய விட்டுறலாமாப்ல, ஆனா நம்பிக்கை துரோகிய விட்டுற கூடாது.
இந்த காலகட்டத்திலும் திமுக ஐம்பது ஆண்டு கால அரசியலை முன்னெடுத்த பிறகும் கூட ஆயிரம் ரூபாய் மாதம் வாங்கித்தான், அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கித்தான் நான் என் வாழ்வியலை மேம்படுத்திக் கொள்ள முடியும் என்றால் இவர்கள் கொடுக்கக்கூடிய கிச்சடியும் உப்புமாவும் நாங்கள் காலையில் போடுகிறோம் என்று பேசுகிறாங்க.
தனிநாட்டில் நாம் தீர்மானித்து பேசுவதை போல சிந்திப்பதை போல நாம பேச முடியாது, சிந்திக்க முடியாது.
ஏ, நீங்க ஏன் எப்படி சொல்றீங்க? எங்க முப்பாட்டனுங்க எல்லாம் ஐம்பதாயிரம் யானைகளை கப்பல்ல ஏத்திட்டு போனாங்கோ. நாங்க யானை கட்டி போர் அடிச்சவங்கோ. போர் அடிக்கிறதுனால தான் அரசியலுக்கே வந்திருக்கோங்க. இந்த திராவிட கட்சிகள் வர்றதுக்கு முன்னால நாங்க எல்லாம் எங்க வீட்டுல தங்க பஸ்பம் தான் சாப்பிடுவோம். எங்க ராவண பெரும்பாட்டன் அந்த காலத்திலேயே பிளைட் வச்சிருந்தாரு. எங்க வீட்டுக்குள்ள நாய் நரி வந்தால் கூட அதை விரட்டுறதுக்கு காதுல இருக்கிற தங்க காதணிய கழத்தி தான் எறிவோம். எங்க ஔவையார் பாட்டி அந்த காலத்திலேயே ட்ரிபிள் பிஹெச்டி முடிச்சிருந்தாங்க. இந்த திராவிட கட்சிகள் வந்துதான் அவங்க பிஹெச்டியை கூட புடுங்கிட்டானுங்க. முன்னாடி எல்லாம் நாங்க தமிழர்கள் ஒவ்வொரு வீட்லயும் நாலஞ்சு யானை வச்சிருப்போம் போர் அடிக்கிறதுக்காக. இப்போ போர் அடிச்சா மிருக காட்சி சாலைகள்ல போய் யானையை பார்க்க வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கிறது தான் இந்த திராவிட கட்சிகளோட சாதனை. ஐயோ, எப்போதான் நீங்க திருந்துவீங்க? இந்தியாவுக்குள்ள இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு இல்ல மேன், தமிழ்நாட்டுக்குள்ளதான் இந்தியாங்கிற மாநிலமே இருக்கு.
என்ன பேச்சு பேசுற?
எல்லா மாநிலங்களும் எப்படி இருக்கு, அதுல தமிழ்நாடு எப்படி இருக்கு என்றுதான் நாம ஒப்பிட்டு பார்க்கணும்.
ஐயோ முடியாது, இதுக்கு நான் ஒத்துக்கிட மாட்டேன், ஒரு நாளும் ஒத்துக்கிட மாட்டேன். தமிழ்நாடுனா நாடு தான், நாடு தான் தமிழ்நாடு. அப்போ நாட்டோட தான் ஒப்பிட்டு பார்க்கணும். இதெல்லாம் மாட்டோம், நாங்கள் மற்ற ஸ்டேட்டோட ஒப்பிட்டு பார்க்கவே மாட்டோம். அப்படி ஒப்பிட்டு பார்க்குற அளவுக்கு அறிவு இருந்தால் நான் ஏன் நான் டம்ளர் கட்சியில் போய் சேர போறேன்?
எல்லா மாநிலங்களுக்கும் நிதி கொடுக்கக்கூடிய ஒன்றிய அரசு, குறிப்பாக வடமாநிலங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒன்றிய அரசு, தமிழ்நாடு எது கேட்டாலும் தர மறுக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நாம் தத்தளித்துக் கொண்டிருக்கும் போதுதான் இந்தியாவிலேயே கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு.
இந்தியாவிலேயே நீங்க அதிகமாக கல்விக்காக காசு ஒதுக்குற கட்சியாக இருக்கலாம். தமிழ்நாடு கல்வியிலே நம்பர் ஒன் ஸ்டேட்டா கூட இருக்கலாம். அப்படி இருந்தாலும் நாங்க மாத்தித்தான் பேசுவோம். ஐயோ alur shanavas, இதெல்லாம் உங்களோட பிரச்சனை, எங்களோட பிரச்சனை எங்களுக்கு நாக்பூர்ல இருந்து காசு வருதா அப்படிங்கறத பாக்குறது மட்டும்தான். தமிழ்நாட்டுக்கு காசு வந்தால் என்ன, வரலைன்னா எங்களுக்கு என்ன? எங்களோட பிரச்சனை நாக்பூர்ல இருந்து காசு வருதா அப்படிங்கறத பாக்குறது மட்டும்தான். அப்படி நாக்பூர்காரனுக்கு நாங்க முட்டு கொடுக்கலைன்னா அவன் எங்களுக்கு காசு தரமாட்டான்.
சரி சரி, வா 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 வா.
இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்போர் விழுக்காடு ஐம்பது விழுக்காடை எட்டி இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான்.
ஐயோ shanavas, இப்படி உண்மையை உளராதீங்கோ. நாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு பொய் பொய்யா சொல்லி தற்குறிகளை வளர்த்து வச்சிருக்கோம் தெரியுமா? ஒவ்வொரு தற்குறியும் வளர்க்கறதுக்கு நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். நீங்க இப்படி உண்மையெல்லாம் போட்டு உடைச்சிட்டீங்கன்னா தற்குறிகளுக்கு அறிவு வளர்ந்துடுச்சுன்னா அப்புறம் எங்களுக்கு யாரு ஓட்டு போடுவா? நாங்க எப்படி ஓட்டை பிரிக்க முடியும்? நாக்பூர்காரனும் கையை விரிச்சிட்டான்னா நாங்க நக்கிக்கிட்டு தான் போகணும் மேன்.
இந்த தேர்தலில் மக்கள் naam tamilar கட்சி பக்கம் தான் நிற்பார்கள்.
மக்கள் மக்கள் பார்வையிலிருந்து பேசுறீங்க, கட்சி பார்வையிலிருந்து பேசாம. ஏன்னா தொடர்ந்து களம் கண்டுட்டே இருக்கிறீங்க சட்டமன்றத்துல.
மக்கள் தாங்க naam tamilar கட்சி, கட்சி தாங்க மக்கள். அப்புறம் என்ன இதுல?
அப்ப நான் கேட்கிற ஒரு கேள்வி, வாக்களிப்பவர்கள்ல நாற்பது சதவீதம் வாக்களிக்கிறாங்களே திமுக கூட்டணிக்கு, அவங்க எல்லாம் யாரு?
நான் வாக்கிற்கு பணம் கொடுக்காது, மக்களின் வறுமையை பயன்படுத்திக் கொள்ளாது, இந்த நிலத்தின் வளத்தையும் நிலத்தையும் பாதுகாப்பேன் என்ற உத்தரவாதம் தந்து நான் வாக்கு கேட்கிறேன்னு சொல்லி வாக்கு பெற்றோம் என்று சொல்ல சொல்லுங்க. வாக்கை வாங்கினீர்கள்.
தொடர்ந்து வாக்குக்கு பணம்ன்றத சொல்லிட்டே வரீங்க. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பணத்தால் கிடைத்த வெற்றின்றீங்க. இருபத்தாறு மட்டும் உங்களுக்கு என்ன மாற்றம் வந்துடும்?
என்னை அசிங்கமா பாராட்டணும்னா போதும், மூளை பஞ்சாயத்தை தீர்த்து விடு.
அப்படியா?
அதான் மரியாதை.
ஒரு உண்மையிலேயே ஒரு ஆகச் சிறந்த ஒரு அறிவாளி ஒரு பசிக்கு மீனை கொடுப்பானா, மீன் பிடிக்க கற்றுத் தருவானா?
இன்னைக்கு வந்து நான் முதல்வன் திட்டம், அதுபோல மாணவிகளுக்கு ஆயிரம், மாணவர்களுக்கு ஆயிரம், முதியோர்களுக்கு ஆயிரத்தி இருநூறு, குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம்னு கிட்டத்தட்ட ஒரு நான்காயிரம் ரூபாய்க்கு மேல மக்களுக்கு நேரடியாக பணம் போகுது. அது மீன் பிடிக்க கத்துக் கொடுக்கணுமா? மீன் பிடிக்க கத்து தான் கொடுக்கிறோம். நம்ம நம்முடைய ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலான கல்வி முறை என்பது கடை நிலையில் இருப்பவனுக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டவனுக்கும் கல்வி மறுக்கப்பட்டவனுக்கும் அதை கொண்டு போய் சேர்க்கிற மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கிற கொள்கைதான்.
மீன் பிடிக்க வந்து கற்றுக் கொடுங்கள், மீனை கொடுக்காதீங்கன்னு. அமர்த்தியாசன் என்ன சொல்றாருன்னா, மீன் பிடிக்க கற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் அவன் உயிரோட இருக்கணும், அவனுக்கு மீன் கொடுக்கணும்னு.
என்ன எழுபது ஆண்டு காலமாக கற்றுக் கொடுக்குறீங்க?
நோ
எழுபது ஆண்டு காலமாக கற்றுக் கொடுக்குறீங்க?
நோ
எழுபது ஆண்டு காலமாக கற்றுக் கொடுக்குறீங்க?
நோ.
இந்த மூடன் அன்றைக்கும் அப்படித்தான் சொன்னான்.
ரெண்டாயிரம் ஆண்டு கால போராட்டம் சார், ஐம்பது வருஷத்துல தீக்கணும்னு சொல்றீங்க நீங்க. இதைத்தான் அவங்க சமூக நீதியா இடஒதுக்கீடு சொல்றாங்க.
அப்ப அடுத்த அப்ப அடுத்த ஐந்து ஆண்டுலயும் தீர்க்க முடியாது.
இடஒதுக்கீட்டுக்கு இடஒதுக்கீட்டுக்கு அவர்கள் இதைத்தான் கேட்கிறார்கள். சனாதனிகள் இடஒதுக்கீடு குறித்து என்ன கேட்கிறாங்க? எத்தனை வருஷத்துக்கு இடஒதுக்கீடு கொடுப்பீங்க, எத்தனை வருஷத்துக்கு இடஒதுக்கீடு கொடுப்பீங்க, இது எப்ப முடிவுக்கு வரும், இப்படியே கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்ப ஐந்து ஆண்டுலயும் அடுத்து நிறைவு பெற வாய்ப்பில்லை, அதானே? ஐந்து ஆண்டுலயும் அடுத்து நிறைவு பெற வாய்ப்பில்லை, அதானே? ஐந்து ஆண்டுலயும் அடுத்து நிறைவு பெற வாய்ப்பில்லை, அதானே?
நாம எவ்வளவு கஷ்டப்பட ஞாபகம் இருக்கா இல்லையா? இஷ்டத்துக்கு பேசுற.
நான் என்ன சொல்றேன், கல்விக்கு எல்லா வகையிலும் நாம வந்து ஒரு கட்டணம் இல்லா கல்வி, அரசு கல்வி, கட்டாய கல்வி, தாய்மொழி வழி கல்வி என்று கல்வியில ஒவ்வொரு புதிய புதிய முன்னெடுப்புகளை எடுத்து நகர்வை கொடுத்து எந்த ஒரு வாய்ப்பு மறுக்கப்பட்டு அவங்க வந்து கல்விக்கு வர முடியாம, கல்விக்கூடத்துக்கு வர முடியாம போயிடக்கூடாதுன்னு சொல்லி முனைப்பு காட்டுறோம்ல, இது போல காட்டக்கூடிய இன்னொரு மாநிலத்தை காட்டுங்க, நம்ம விவாதிக்கலாம். தமிழ்நாடு போல் தமிழ்நாடு போல் கல்விக்கு முன்னுரிமை கொடுக்கிற, சமூக நீதிக்கு முன்னுரிமை கொடுக்கிற, மொழி உரிமைக்கு முன்னுரிமை கொடுக்கிற, மாநில தன்னாட்சிக்கு முன்னுரிமை கொடுக்கிற அந்த கொள்கையை விடாப்புடியாக பேசுகிற, அதில் உறுதியாக நிற்கிற ஒரே ஒரு மாநிலத்தை காட்டுங்க, தாராளமா விவாதிக்கலாம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்கிறோம். சோலியை முடிச்சுட்டீங்க போங்க.
அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு. இனிமே படிப்பியா?
படிக்கிறது படிக்கிறதுங்க.
படிப்பியா?
ஐயோ படிக்கிறதுங்க, ஐயோ படிக்கிறதுங்க.
படிப்பியா? படிக்கிறேன்னு சொல்லு.